Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களுடைய ராசியான கடக ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, கிரக நிலைகள் எப்படி இருக்குது, என்னென்ன நடக்கும், என்னென்ன நடக்காது, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்குது, நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப உங்களுடைய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை இருக்குது இந்த ஐப்பசி மாசத்துல. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐப்பசி பதினேழாம் தேதி நான்காம் இடமான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியடைவார். அடுத்து பாருங்க, நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அடுத்து ஐப்பசி பதினொன்னாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஓகேங்களா? பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் அப்படிங்கிறவரு எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கையில ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ராகு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இதுதான் கிரக அமைப்புகள், கிரக மாற்றங்கள், கிரக அமைப்புகள். இது என்ன சொல்ல வருது இப்போ உங்களுக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்ப கடகராசியை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா நிறைய விரைய செலவுகளை சந்திச்சிட்டீங்க. எக்கச்சக்கமான விரைய செலவுகள். வீடு கட்டுறதுல ஒரு செலவு, குடும்ப உறுப்பினர்களுக்கான செலவு, குழந்தைகளுக்கான செலவு, உடல் ஆரோக்கியம் சார்ந்த செலவு அப்படின்னு ஏகப்பட்ட செலவுகளை சந்திச்சவங்க தான் நீங்க. எக்கச்சக்கமான விரய செலவுகள். விரய செலவுகளுக்கு ஏற்றார் போல சில பேருக்கு வருமானம் வருது, சில பேருக்கு வருமானம் வரல, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டுருச்சு. ஆமா, ஏற்பட்டு போய்கிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வகையில கடகராசியை பொறுத்த வகையில எந்த காலகட்டத்தையும் சமாளிக்கக்கூடிய திறனும் ஆற்றலும் இறைவன் கொடுத்துருக்காரு. ஏன்னா கடகம் அப்படின்னு எடுத்துக்கையில சந்திரனோட ஆதிக்கம் நிறைய உண்டு. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாம எல்லோரிடத்திலும் அன்பும் நட்பும் பாராட்டக்கூடியவர்கள், பகையை விரும்பாதவர்கள். ஆமா, எதிரிக்கு கூட தன்னோட அன்பை செலுத்தக்கூடியவர்கள், நுட்ப மதிநுட்பத்தோடு செயல்படக்கூடியவர்கள், சூழ்நிலை அறிந்து செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்கள்ல இருந்த அஷ்டமச்சனி பாதிப்பெல்லாம் விலகி இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல நிலை வந்துருச்சு. ஆனா இருந்தாலும் செலவு அப்படிங்கிறது குறைக்க முடியல. ஏகப்பட்ட விரைய செலவுகள், திட்டமிட்ட செலவுகள் அப்படிங்கிறது எக்கச்சக்கமா போகுது.
அதே போல வேலை, தொழில், வருமானங்கள்ல கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னா, குறிப்பா கடகராசியை பொறுத்தவரை குடும்பத்துல ரொம்ப கவனமா இருக்கும். சேமிக்கிறது அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லாம இருக்குது. என்ன கொண்டாந்து வீட்டுல வச்சாலும் உடனே செலவாயிடுது. எவ்வளவு பணங்காசை சம்பாரிச்சு வீட்டுல வச்சாலும் அதுக்கான செலவும் பின்னாடியே வந்துடுது. எத்தனை பேருக்கு இருக்குது சொல்லுங்க? அப்படி இருக்குது செலவு. செலவு மட்டுமா? குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்கள், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வாக்குவாதம் வரும். அடிக்கடி வாக்குவாதம். ஆமா, காரணமே இல்லை. அதை போய் எடுத்து பார்த்தா அது ஒரு ரீசனபிளா இல்லை. ஆனா அடிக்கடி வாக்குவாதம் வருது, பணம் சார்ந்த பிரச்சனை வருது. இப்படி அடிக்கடி வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை அப்படின்னு அடிக்கடி சந்திக்கிறீங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு தொழில போக்கஸ்டா போய்கிட்டு இருந்தா, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா லாபம் இல்லை, லாபம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற சூழ்நிலை உருவாயிருச்சு. எப்போதும் போல தொழில் நல்லா போய்கிட்டு இருந்த தொழில லாபம், போதிய லாபம் இல்லை. சில பேருக்கு பதவி உயர்வு, வேலையில மாற்றம், தொழில மாற்றம் சந்திக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் மாற்றம் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையை சந்திச்சாச்சு. இதுல ஒரே ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்குது. என்னன்னா, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டவங்க அந்த வேலையை கண்டினியூவா செய்றீங்க, அது மட்டும் தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்குது. அடுத்து பாருங்க, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயத்துல தகவல்கள் வருது. ஆமா, சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சவங்களாம் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். என்ன மாதிரி மாற்றத்தை அப்படின்னா, ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கணும். தொழில் சார்ந்த இடமாற்றம் பண்ணலாம், வீடு சார்ந்த இடமாற்றம் பண்ணணுமா பண்ணலாம். அடுத்து வெளிநாடு வெளியூர் போகணும்னு ஆசை, விருப்பம், பல முறை முயற்சி செஞ்சு நடக்கல, இப்ப முயற்சி பண்ணுங்க, போயிடலாம். அடுத்து அப்பாவுக்கு அது செய்யணும், அம்மாவுக்கு இது செய்யணும், பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சாகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி செய்யுங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது. உங்களுடைய தொழில் சார்ந்த லாபத்தை நீங்க எப்ப எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஐப்பசி பதினேழுக்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம். அதுவரையும் உள்ளதை உள்ளபடி கண்டினியூ பண்ணுங்க, அதான் பெஸ்ட். அடுத்து பாருங்க, இடம், வீடு, சொத்து, பூமி, அண்ணன் தம்பி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அரசு காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐப்பசி பதினொன்னுக்கு அப்புறம் தான் மாற்றங்களே நடக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுமையாகவும் நிதானமாகவும் கடந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்குது.
ஓகே, மாணவர்கள் படிப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல இல்லத்தரசிகள் கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், வீண் பிரச்சனைகளை உருவாக்கிய வேணாம். அக்கம் பக்கம் சார்ந்த விஷயங்களை பொறுமையா போங்க. அடுத்து வயதானவர்கள், வயது மூத்தவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், ஏதாவது தொழில் முதலீடு பண்ணணும், அடுத்து வேற ஏதாவது செய்யணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் எடுத்துக்கினா புனர்பூசம் நட்சத்திரம். கடவுள் பக்தி உடைய ஒரு நட்சத்திரம். அது மட்டும் இல்லாம எப்பேற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் வந்தாலும் அதுக்கெல்லாம் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காம என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒண்ணு. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கையில வேலை சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்துல வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் நல்ல யோகமா அமையுது. அது மட்டும் இல்லாம செலவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததா இருக்குது. கொஞ்சம் சுப செலவுகள் வந்து போகுது அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து பூசம் நட்சத்திரம். தர்க்கவாதம் செய்யக்கூடியவர்கள், அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா வார்த்தை ஜாலத்தால் எப்பேற்பட்ட விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய சாதனையாளர்கள், வல்லவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆடை ஆபரணம் சார்ந்த விஷயத்துல அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் அதே நேரத்துல கொஞ்சம் கஞ்சத்தனம் இருக்கும். ஆமா, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது? அதே நேரத்துல எளிமையை அதிகமாக விரும்பக்கூடியவர்கள் நீங்க. உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கையில தொழில் மாற்றம், வேலை மாற்றம் சார்ந்த விஷயத்துல முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல மாற்றம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். தற்பெருமை, அதாவது தற்பெருமை பேசக்கூடியது, சுபகாரிய நிகழ்ச்சிகளை நிறைய கலந்துக்கிறது. அது மட்டும் இல்லாம பல பேர்கிட்ட யோசனை கேட்டு எது சரியா அதை மட்டும் செய்யறது, ரொம்ப கவனமாக காய் நகர்த்தக்கூடியவர்கள். உங்களுக்கு பார்த்து இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம், பூமி, வீடு சார்ந்த விஷயங்கள், அண்ணன் தம்பி சார்ந்த விஷயங்கள், அப்பா சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது, தசாபுத்தி அடிப்படையில் உங்களோட அமைப்பு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.